கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போறோமே போறோமே ஜாலினா, ஹே ஹே ஜாலினா. அங்கே இயேசு சீடர்கள் பார்த்தோமே பார்த்தோமே ஜாலினா, ஹோ ஹோ ஜாலினா. மீன் பிடிக்க நீங்க கூட வாரீங்களா? மீன் பிடிக்க நீங்க கூட வாரீங்களா? ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா. பேதுரு மாமா பேதுரு மாமா மீனொன்றும் சிக்கவில்லையா? பேதுரு மாமா பேதுரு மாமா மீனொன்றும் சிக்கவில்லையா? ராமுழுதும் மீன் பிடித்தும் வலையில் ஒன்றும் மாட்டவில்லையா? ராமுழுதும் மீன் பிடித்தும் வலையில் ஒன்றும் மாட்டவில்லையா? ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா. இயேசுநாதர் அங்கே வந்தார், சீடர் கேட்டார் இயேசு சொல்லையே. இயேசுநாதர் அங்கே வந்தார், சீடர் கேட்டார் இயேசு சொல்லையே. வலைக்கிளிய மீன் பிடித்தார் சந்தோஷத்தை தெரிக்கவில்லையா? வலைக்கிளிய மீன் பிடித்தார் சந்தோஷத்தை தெரிக்கவில்லையா? ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா. கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போனோமே போனோமே ஜாலினா, ஹே ஹே ஜாலினா. அங்கே இருந்த அற்புதம் பார்த்தோமே பார்த்தோமே ஜாலினா, ஹோ ஹோ ஜாலினா. மீன் பிடிக்க நீங்க கூட வாரீங்களா? மீன் பிடிக்க நீங்க கூட வாரீங்களா? ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஏலேலோ ஐலசா. நன்றி வணக்கம் மாமி, நன்றி வணக்கம்.